தீர்மானத்தை கொண்டு வந்ததோட தலைஞர் கலைஞருடைய மயன் என்பதை வந்து ரொம்ப ஆணித்தரமாக சொல்லிருக்காங்க.
ம்.
ஏன்னா ஒரு ஆட்சியே போகணும்னு தலைவருக்கு தெரியும்.
ஓகே.
விபி சிங்கை வந்து ஆதரிச்சா நம்ம ஆட்சி கலைக்க போறாங்கன்னு தெரியும்.
ம். ஓகே.
தெரிஞ்சே வந்து தலைவர் கலைஞர் வந்து ஊர் ஊராக கூட்டு வந்தாங்க.
ஓ.
மதுரையில் நாங்கள் வரவேற்பு கொடுத்து தலைவர் கலைஞர் அவர்கள் இதெல்லாம் தெரிஞ்சு கொண்டு வந்தாங்க.
ம். ஓ.
அப்படி இன்னைக்கு வந்து முதலமைச்சர் வந்து ஒரு பதவியே இல்லாட்ட கூட பரவாயில்ல, நான் வந்து மக்களை காப்பேன்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு இந்தியா உலகத்தில் ஒரு முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர்.
எஸ். ஓகே.
இதுக்கு கடுமையான மக்களுடைய சக்தி.
ம்.
ரெண்டாவது அமைச்சர் வந்து நம்ம அந்த கிராம சபை கூட்டத்தில் வந்து தீர்மானம் போட்டது மட்டும் இல்லாமல் பல்லாயிரக்கணக்கான மக்கள் அந்த 18-20 கிராமங்கள் சேர்ந்து மேலூரில் ஒரு ஆர்ப்பாட்டம் வைக்கிறாங்க.
ம்.
அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து முதலமைச்சர்கிட்ட சொல்லி இந்த தீர்மானத்தை கொண்டு வந்து திராவிட மாடல் நடத்துகின்ற முதலமைச்சர் இருக்க வரைக்கும் இந்த டாங்ஸாங்க கொண்டுட்டே வரமாட்டோம் அப்படிங்கிற வந்து ஒரு பல்லாயிரக்கணக்கான நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 18, ஏன்னா எனக்கு தெரியும், நான் ரெகுலராக வந்து நான் இங்கே விவசாயத்துக்கு நான் தான் போயிட்டு வர்றேன்.
ஓ. ஓகே. சரி. சரி.
பல்லாயிரக்கணக்கான அந்த ஒரு 18-20 கிராமத்துக்குள்ள எந்த வேலைக்குமே போகிற மக்களை பூராத்தையுமே திரட்டி அன்னைக்கு அந்த 20 கிராமத்தில் எந்த வேலைக்கும் போகாத மக்களை திரட்டி அதில் வாக்குறுதி கொடுத்து வந்து இன்னைக்கு வந்து முதலமைச்சர் வந்து இன்னைக்கு ஒரு அருமையான தீர்மானத்தை கொண்டு வந்து நான் மக்களை காப்பேன், நான் இருக்க வரைக்கும் அது நடக்காதுன்னு சொல்றாரு.
ஓ. திரும்ப. ம்.
எதிர்கட்சி தலைவர் எதை சொன்னதவே எனக்கு தெரிவிச்சிங்களா?
ஓகே. ம்.
அது நல்லா கேட்டார். நம்ம முதலமைச்சரும் கேட்டார், நம்ம முதன்மை நம்ம நீர்வளத்துறை அமைச்சரும் கேட்டார்.
நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள். ம்.
நீங்கள் முதலமைச்சராக இருந்தீங்களா 4.5 வருஷம், நீங்கள் கடிதம் எழுதின பூரா எங்களுக்கு அனுப்புனீங்களா?
ஓகே. ம்.
இப்படி அனுப்பக்கூடிய ஒரு இது இருக்கா? இது நடைமுறை உங்களுக்கு தெரியுமே, நீங்கள் இதெல்லாம் கேட்கலாமான்னு கேட்டால் திருப்பி அதான் கேட்குறேன், எங்களுக்கு தெரியப்படணும்.
நடைமுறை இருக்கா? சரி.
உங்களுக்கு எதுக்கு பத்திரிக்கையில் வருது? சாதாரண ஊரில் இருக்கிற மக்களுக்கு, களை எடுக்கிற மக்களுக்கு தெரியுது.
தெரியுது.
ஒரு முதலமைச்சராக இருந்தவருக்கு பிரதமருக்கு வந்து கடிதம் அனுப்புறது தெரியாதா?
ம். சரி.
டிவியில் பார்க்க மாட்டாரா? பத்திரிக்கையில் பார்க்க மாட்டாரா? தெரியாதுன்னா நம்ம ஸ்டெர்லைட்டு இதை வந்து நான் டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்ற முதலமைச்சராக இருந்தவருக்கு இதை கேட்கறதுக்கு என்ன இது இருக்கு?
டிவியில பார்த்தா கூட இது தெரிஞ்சுக்கலையே.
டிவியில் பார்த்த முன்னாடி தான், அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி நான் தெரிஞ்சுக்கிட்டு சொல்றேன்னு சொன்னார்.
சரி.
அத்தனை பேர் இறந்தது கூட ஸ்டெர்லைட்டை அதை கூட வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டு சொல்றேன், எனக்கு தெரியலன்னு சொன்னமோ ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு இதை பற்றி சொல்றதுக்கு என்ன தெரியும்?
ஓகே. ம்.
இன்னைக்கு நம்ம பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா வந்து பிரமாதமாக சொன்னாங்க. அங்கே ஆதரிச்சிருக்காரு தம்பித்துரை வந்து ஆதரிச்சிருக்காரு.
சரி. தம்பிதுரை. ஓகே.
ஒரு பொதுச் செயலாளர் இருக்கிறவர், இவருக்கு தெரியாம அவர் ஆதரிப்பாரா?
அங்கே தான் நெருக்கடி கொடுத்ததுனால அவர் ஆதரிச்சுட்டு இங்கே வந்து சும்மா மக்கள் மத்தியில் டிவியில் வந்து மக்கள் மத்தியில் நாங்கள் வந்து எதுக்குறோம் இதா அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் நான் அது கூட இன்னைக்கு வந்து நீங்கள் ஆதரிக்கலாம் எதுக்குல ரெண்டுல ஒன்று சொல்லுங்கிறார் முதலமைச்சர்.
ஓகே. ஓ, சொல்லுங்கன்னு சொல்லுங்க. ரைட்.
ரொம்ப கடுமையா ஒன்று ஆதரிக்கீங்களா எதுக்குறீங்களா ரெண்டை சொல்லுங்க அப்படின்னு அவர் சொன்ன பின்னாடி தான் இவர் வந்து நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொன்னார்.
ஓகே. ம். சரி. ஓ ஓ
அது வரைக்கும் சொல்ல முடியல, ரெண்டையுமே சொல்ல முடியல.
இல்ல நிச்சயமா எனக்கு கேள்வி இல்ல, கேள்வி வந்து அதுதான்.
கேள்வி வந்து ரொம்ப முதலமைச்சர் வந்து அவர் கேட்ட உடனே ரொம்ப வேகம் ஆகி இதெல்லாம் சொல்லிட்டு ஆதரிக்கலாம் ஏற்கிறீங்களா ரெண்டை ஒண்ணு சொல்றீங்களா, நீங்க திருப்பி திருப்பி சும்மா எதுக்கு பேசுறீங்க?
ஓகே ஓகே.
ஏன்னா இவர் அங்கே ஆதரிக்க சொல்லிட்டாரு, இங்க வந்து சொல்ல முடியல.
சரி. ரைட்.
இதுதான் பிரச்சனை.
ஓகே. இல்ல இப்போ நீங்க சொன்னீங்க ஆதரிக்கிறீங்களா இல்லையான்னு முதலமைச்சர் தெளிவா கேட்டதுக்கு பிறகுதான் ஆதரிக்கிறேன்னு சொல்றாரு அப்படின்னு சொன்னீங்க.
ம் ஆமா ஆமா அது ஆமா
அவருடைய மனநிலை நிச்சயமா இதை எதிர்க்கிற மாதிரி இருக்காரு. நீங்க சொன்னீங்க முதலமைச்சர் வந்து இப்படி ரொம்ப உளப்பூர்வமா பேசினார், இது வந்தா நான் முதல்வராகவே இருக்க மாட்டேன்னு சொன்னார்னா அது கலைஞருடைய வழி அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஏம்மா இருக்க மாட்டேன்னு சொல்ற அளவுக்கு. ஆமா, கலைஞர் ஒண்ணு இல்லை, சாதாரண ஒண்ணு இல்லை.
எடப்பாடி பழனிசாமி கூட ஒரு வார்த்தை சொன்னாரு சார், என்னன்னா நான் மக்களுக்காக உயிரே கொடுப்பேன்னு சொன்னாரே சார்.
ஆமா ஆமா,
அப்ப நம்ம அதையும் அதையும் பொருத்தி பார்க்கலாமா? என்ன சார் சிரிக்கிறீங்க?
நீ என்னன்னா முதலமைச்சர் வந்து உண்மையா மக்கள் மத்தியில ஒரு ஒரு அன்பு பாசத்தோட வந்து அவர் சொல்றாரு.
ஓகே. ரைட்.
யதார்த்தமா சொல்றதுங்க வந்து உண்மையா சொல்றதுக்கு உங்களுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ஓகே.
அதனால வந்து அவர் ரொம்ப அழுத்தப்பட்ட முன்னாடி இவர் வழி இல்லாம தான் வந்து நான் வந்து ஆதரிக்கின்றேன்னு சொன்னார்.
ஓகே.
இல்லைன்னு இவர் ஆதரிக்கணும்னு சொல்ல மாட்டார்.
சரி.
இவர் எப்படியாவது மேனேஜ் பண்ணி வந்து ஏதாவது பண்ணிட்டு போலான்னு நினைச்சாரு.
ஓகே.
நம்ம முதலமைச்சர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்ம வந்து இது எந்த தியாகத்துக்கும் போயிட்டாரு
அப்ப உங்களுடைய புரிதல் நேரடியா ஆதரிக்கிற நிலையிலையும் அவர் இல்லைன்றீங்க, வேற வழி இல்லாம ஆதரித்திருக்கிறார்,
இல்ல. ஆமா, அவர் ஆதரிக்கிற நிலையில, ஆமா அவர் ஆதரிக்கிற நிலையில வந்து அவ்வளவு நேரம் அவர் வந்து வாதம் பண்ண வேண்டியதா இல்லையா?
பேச வேண்டிய அவசியம் இல்லை. ரைட். ஓகே.
அவர் வந்து இவ்வளவு கடுமையாக முதலமைச்சர் சொன்ன முன்னாடி இவ்வளவு பர்டிகுலராக வந்து இந்த விவரமா சொன்ன முன்னாடி இந்த மாதிரி எங்கள் அமைச்சர் அனுப்பி இந்த மாதிரி கிராம சபை கூட்டத்தில் மூர்த்தி வந்து பேசி அதை தீர்மானம் போட்டிருக்காங்க.
ஓ சரி. ம்.
அந்த மாதிரி அது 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 போக மறுநாள் ஊரவே திரட்டிட்டாங்க அவங்க. பல பேர் இவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணி இவங்க சில பேர் அதெல்லாம் தெரியும்.
ஓகே. இல்ல இல்ல, அப்ப நீங்க பேசும்போது எனக்கு புரிஞ்சுக்க முடியுது, அரசு பூசி மெழுகுதுன்னு அவர் சொன்னாரு, அரசு பூசி மெழுகல, அவர் தான் பூசி மெழுகினாருன்னு.
ஆமாம், இவங்கெல்லாம் ஹெல்ப். ஆமாம், அவர் தான் பூஜை பண்ண, அவர் தான் பூஜை பண்ணுறாரு.
ஆனா அதுக்கு ஒரு விளக்கம் அவர் சொல்றாரு, தீர்மானத்தை ஆதரிக்கிற எதிர்க்கிறங்கிறது வேற, நீங்க ஒரு தீர்மானம் கொண்டு வந்தா நான் விவாதிக்க வேணாமா, எனக்கு கேள்விலாம் இருக்காது, நீங்க பதில் சொல்ல மாட்டீங்களா, கொண்டு வந்தோடனே நான் ஆதரிச்சிடணுமா அப்படின்னு கேட்கிறாரு சார்.
ஆமாம், விவாதிக்கணும் இல்லை. அது கேட்கறதுக்கு வந்து கொண்டு வந்து தெரியாமல் இருந்தால் கேட்கலாம்.
சரி.
இப்போ கொண்டு வந்தது இது எதுக்காக கொண்டு வந்திருக்காங்க, இது எல்லாமே தெரியுமே.
ம். ஓகே.
லெட்டர்னு தெரியும், இந்த டான்ஸ் அவர் அவங்க எம்எல்ஏ, அதிமுக எம்எல்ஏ கூட இருந்தே வந்து அமைச்சரோட கூட இருந்தே அந்த தீர்மானம் போட்டிருக்காங்க.
ஓகே. ஓ, கிராம சபையில.
ஆமாம், கிராம சபையில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து திரண்டிருக்கான்னு சொல்லி அமைச்சருக்கு ஃபோன் பண்ண இவரே நேர போய் ஸ்பாட்டில் போய் அந்த அத்தனாயிரம் மக்களுக்கு மத்தியில் வந்து நான் முதலமைச்சர்கிட்ட நான் வந்து தீர்மானம் கொண்டு வர சொல்லி, இது எங்க நாங்கள் திராவிட மாடல் இருக்க வரைக்கும் முதலமைச்சர்கிட்ட சொல்லி இது தீர்மானமாக வராதுன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணிட்டு இருக்காரு.
ரைட். ம். ஓகே. ம். ஓகே.
இன்னைக்கு அதை நடத்தி காமிச்சிருக்கிறாரு முதலமைச்சர் அவர்கள்.
நிச்சயமா சார், நீங்க சொன்ன ஒரு விஷயம் அரசு மேல குற்றச்சாட்டினார், ஆனா அவர் தான் பூசி மெழுகினார் அப்படிங்கிற.
ஆமா, அவர் தான் பூஜை பண்ணுறாரு.
ரைட், பேசுவோம், நம்ம அடுத்த சுற்றுகள்ல பேசுவோம். மாறி.